அதிமுகவை பிரித்தும் சேர்த்தும் modi கட்ட பஞ்சாயத்து செய்வதாக திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் கடுமையாக சாடியுள்ளார். அதிமுகவை மிரட்டி கூட்டணி அமைக்கும் முயற்சியில் பிரதமர் ஈடுபட்டுள்ளதாகவும் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார்.
செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் உட்பட அமமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த 30,430 பேர் திமுகவில் இணையும் விழா கரூரில் உள்ள திருமாநிலையூரில் நடைபெற்றது. இதற்காக அண்ணா அறிவாலயம் போன்று பிரம்மாண்ட மேடை அமைக்கப்பட்டிருந்தது. கூட்டத்தில் பங்கேற்க வந்த திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
தளபதி, எங்கள் தலைவர் தளபதி, வாழும் பெரியார் தளபதி, வாழும் பெரியார் தளபதி, வாலிப அண்ணா தளபதி, வாலிப அண்ணா.
இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வந்துள்ளதாக மாற்றுக் கட்சியினரை வரவேற்றார்.
ஓபிஎஸ் இபிஎஸ் என்று ரெண்டாக பிரிச்சு அதுக்கு பிறகு கட்ட பஞ்சாயத்து நடத்துவது போல ரெண்டு பேரையும் உட்கார வச்சு கைகோர்த்து சேர்த்து பிரிச்சு அதுக்கு பிறகு சேர்த்து ஆக ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய வேலையா பிரதமர் செய்யணும்.
பிரதமர் modi மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாடு 50 ஆண்டுகள் பின்னோக்கி சென்றுவிடும் என்று, திமுக ஆட்சிக்கு வந்ததும் ஊழல் செய்யும் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் சிறை செல்வார்கள் என்றும் மு.க.ஸ்டாலின் தெரிவித்தார்.
எடப்பாடியை மிரட்டி அதிமுகவை அச்சுறுத்தி எப்படியாவது தேர்தல் நேரத்தில் ஒரு 4-5 இடங்களில் கூட்டணி வைத்துக் கொண்டு ஒரு இடங்களாவது வெற்றி பெற முடியுமா என்ற ஒரு நப்பாச modi க்கு உருவாகி இருக்கிறது. திமுக காங்கிரஸ் கூட்டணியை பார்த்து இன்றைக்கு modi அச்சப்படுகிறார், பயப்படுகிறார்.
பிரதமர் நரேந்திர மோடி தன்னை மன்னனாக நினைத்துக் கொண்டிருப்பதாகவும் முதலமைச்சர் பழனிசாமியோ தன்னை கடவுளாகவே நினைத்துக் கொண்டிருப்பதாகவும் ஸ்டாலின் விமர்சித்தார். பின்னர் ஈரோடு சென்ற ஸ்டாலின் முன்னிலையில் மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த 2000 பேர் திமுகவில் இணைந்தனர்.